Sivamurugan agency furniture and electronics வழங்கும் வாராந்திர பரிசு குலுக்கல் திருவிழாவில் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். வணக்கம். நம்ம வார வாரம் குழுக்கள் நடத்தி பரிசு கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 6 வாரம் முடிஞ்சிருச்சு. 6 வாரம் சக்ஸஸ்ஃபுல்லாக குழுக்கள் நடத்தி பரிசு கொடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 7வது வாரம் கிராம்ப்டன் STANDING FAN 2 நபர்களுக்கு பரிசு பொருள் ரெடியாக காத்துட்டு இருக்கு. பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலிகள் உடனே வந்து பெற்று செல்லலாம். 6 வாரம் முடிஞ்ச குழுக்கள்ல இருந்து பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலிகளுடைய சீட்டுகள் போக பாக்கி உள்ள அனைத்து சீட்டுகளும் இந்த பக்கெட்ல தான் இருக்கு. இதை இப்போ இந்த பக்கெட்ல கொட்டி தான் கொடுக்குறோம். சந்தேகம் இருந்தால் யாருனாலும் கம்பெனிக்கு வந்து நேரடியாக செக் பண்ணிக்கலாம். இப்போ குழுக்கள் எடுத்து அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். அதே மாதிரி தொடர்ச்சியாக இந்த 3 வாரம் பணம் கட்டாதீங்க, கொஞ்சம் கட்டிடுங்க. தொடர்ச்சியாக 3 வாரம் கட்டலைன்னா கம்பெனிலேருந்து உங்கள் சீட்டை நீக்கிடுவாங்க. அதனால தொடர்ச்சியாக அந்த கட்டாமல் இருக்க சீட்லாம் அடுத்த வாரம் கொஞ்சம் கட்டிடுங்க. குழுக்கள் நடத்தி பார்த்துருவோம். முதல் அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்துருவோம். 7வது வாரம் கிராம்டன் பேனுடைய முதல் அதிர்ஷ்டசாலி சார் வாங்க. நல்லா குளிக்கும். 233. 233 இசிதா டாட்டர் ஆஃப் சுரேஷ் புலிப்பாக்கோட்டையிலேருந்து சீட்டு போட்டிருக்காங்க. முதல் அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். நம்பர் பார்த்தீங்கன்னா 233 இசிதா டாட்டர் ஆஃப் சுரேஷ் புலிப்பாக்கோட்டையிலேருந்து சீட்டு போட்டிருக்காங்க. முதல் அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்துருவோம். சார் வாங்க, ஒரு சீட் எடுத்து வாங்க.
சரி வாங்க வாங்க எடுங்க.
கிராம்டன் ஃபேனுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி
025.
025. 025 விபிஆர் கவிதா ராஜா தலைவர் தம்மம்பட்டி அவர்கள் இரண்டாவது அதிர்ஷ்டசாலி. 7வது வாரத்தினுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா விபிஆர் ராஜா கவிதா ராஜா தலைவர் தம்மம்பட்டி அவர்களுக்கு பரிசு வந்திருக்கு. இரண்டாவது அதிர்ஷ்டசாலி செலக்ட் ஆனதுக்கு வாழ்த்துக்கள். குழுக்களில் நேரில் வந்து கலந்துக்கிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள்.